தமிழ் மக்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்த சிங்கள மக்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
சிங்கள மக்கள் ஊடகவியலாளர் ஒருவர் கூட உதவி செஞ்சிருக்கின்றார். யாருக்கு? விடுதலை புலிகள் அமைப்பினர். தமிழ் மக்கள் மேல குற்றம் சாட்டுற ஒரு முயற்சியில தான் அரசாங்கம் நடந்திருக்கு.
அடுக்கிறார்கள். அந்த முக்கியமாக அந்த பிள்ளையான் மீது தான் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் தமிழர், அப்ப அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அப்ப அதன் நிமித்தம் தமிழ் மக்கள் தான் அந்த குண்டு தாக்குதல் மேற்கொண்டார்கள் என்ற ஒரு பிம்பத்தை தென்னிலங்கை பரப்பில் வந்து உருவாக்கத்தான் ஜேபி அரசாங்கம் விரும்புகிறதை தவிர
சிங்கள இராணுவத்தினர் இன அழிப்பை செஞ்சார்கள் என்று பேசுகின்ற பொழுது இதை இனவாதம் என்று சொல்கிறவர்கள் ஏன் அதை அங்கீகரிக்கின்றார்கள்?
வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது.
இப்ப யுத்தம் நடந்த இடத்துல எலும்பு கூடு பெறத்தான் செய்யும். அது எல்லா பகுதியிலையும் இருக்கிற வளமை தான், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். ஆனால் அதற்கான நீதி கிடைத்தது. அது யாருடைய எலும்பு கூடுகள்? ஏன் இப்படி எலும்பு கூடுகள் சிறு குழந்தைகளுடைய எலும்பு கூடுகள் கூட அங்கே இருக்குது?
அதற்கான நீதி.
வணக்கம் மோயின், muspatthi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன்.
இந்த காணொலியில இதை பற்றி பார்க்க போறோம்னா நிறைய விஷயம் பற்றி பார்க்க போறோம்.
நிறைய விஷயம் முக்கியமாக ஒன்று பிள்ளையான், மற்ற உதயங்கம்பம்பிள்ளை, மற்ற chemmani தொடர்பான kajendrakumar மற்றும் ஸ்ரீதரன் அவர்களுடைய செயற்பாடுகள்.
மற்ற chemmani செயற்பாடு. இப்போ எல்லாருக்குமே தெரியும் இந்த chemmani விஷயத்தை முதலாக பேசுவோம். என்ன chemmani என்றது வந்து இப்போ எல்லாருடைய ஒரு உணர்வு ரீதியான விடயமாக மாறி இருக்கிறது.
chemmani இழைப்பம்
எல்லாருக்கும் தெரியும் விடயமாக மாறி இருக்கின்றது.
தமிழ் மக்களுடைய உணர்வு ரீதியான ஒரு இடமாக மாறியது.
எல்லாருமே இந்த chemmani சம்பந்தமான விடயங்களை தங்களுடைய சமூக வலைத்தளங்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு chemmani ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்ற அதே நேரத்தில் செம்மணிக்கு எப்படியான விசாரணை தேவை என்றால் சர்வதேச ரீதியான ஒரு விசாரணை தேவை.
அது தேவை என்றுதான் ஆணையாளர் இங்கு வரும்போது கூட ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்திருந்தோம். என்ன எல்லா சிவில் அமைப்புகள் மற்றும் அரசியல் தமிழ் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்திருந்தாங்க.
தமிழ் கட்சிகள் சர்வதேச விசாரணை தேவைன்னா எல்லாருமே ஓமன்னு சொல்லி இப்போ உதாரணமாக சைக்கிள் கட்சியாக இருக்கட்டும், தமிழரசு கட்சி எல்லாமே சங்க எல்லாமே ஓமன்னு சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்தது.
விசாரணை தேவை. கட்சி, தமிழரசு கட்சி மற்றும் சங்கு எல்லாம்
அதில் கையொப்பம் இட்டார்கள்.
முக்கியமான எல்லா தலைவர்களும் அது கையெழுத்து இட்டார்கள்.
அந்த கையொப்பம் இட்ட அடுத்த வாரமே இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ஆலோசனை ஒன்று செஞ்சிருக்கிறது இந்த அரசாங்கத்தில்.
இலங்கை அரசிடம்
இந்த இலங்கை அரசாங்கம் வந்து இந்த விசாரணையை நடத்தலாம் என்கிற ஒரு ஆலோசனையை மேற்கொண்டு உள்நாட்டு விசாரணை நடத்தலாம் என்கிற ஆலோசனையை மேற்கொண்டிருக்கின்றது என்று யார் சொல்லியிருக்கிறார்?
உள்நாட்டு விசாரணை
kajendrakumar Ponnambalam அவர்கள்.
kajendrakumar பொன்னம்பலம்.
ஆகவே இந்த விசாரணை அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது kajendrakumar Ponnambalam அவர்கள் இந்த விஷயத்தை சொல்றார். அதே மாதிரி தொடர்ந்துமே இந்த தமிழரசு கட்சி சில துருவங்களை இழைக்கின்ற என்ற விமர்சனம் மக்கள் மத்தியிலே இருந்த வண்ணமே இருக்கின்றது, என்ன
அது உறுதிப்படுத்தும் விதமாக கஜேந்திரகுமாருடைய கூற்றும் காணப்படுகிறது என்று நாங்கள் கூறலாம்.
காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய இந்த அவர்களோட இணைவாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீதரன் sumanthiran இந்த தமிழரசு கட்சிக்குள்ள குழப்பம் விளைவிக்கிற முகமாக செயற்படுறதாக இருக்கட்டும், அவர்களுடைய சண்டை வந்து எங்கே செல்வாக்கு செலுத்தும் என்றால் தமிழர்களுக்கென்று ஒரு பாரம்பரியமாக இருந்த கட்சி இப்போ பிளவுக்கு காரணமாக இருக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடாக வந்து நிற்கிது இப்போ.
இணைவு உடைவுகள். அப்ப இதிலிருந்து பார்க்கும்போது தமிழரசு கட்சி தமிழ் தேசிய பரப்பிலிருந்து விலகிச் செல்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது.
அப்போ இதை என்ற கேள்வியும் எழுகிற அதே நேரத்தில் ஒரு நிரந்தரமான அல்லது ஒரு வலிமையான தலைவர் இதுக்கு இல்லையோ
அந்த எல்லாரையும் கூட்டி எல்லாரையும் ஒன்றிணைத்து செயற்படுகிறார்கள்.
ஒன்றிணைந்து கூட்டி கழிச்சு கழிக்க வேண்டிய ஆட்களை கழிச்சு கூட
ஏன் இருக்கிறார்கள் தானே, தலைவர்கள் இருக்கிறார்கள், செயலாளர்கள் இருக்கிறார்கள் தானே.
இருக்கிறார்கள். ஆனால் அந்த சரியான முறையில் நடத்துகிறார்களா என்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது.
கேள்வி முறையான முறையில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் அந்த தலைவர்கள் செயலாளர்கள் என்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகிறது.
என்றால் தலைவர்கள் செயலாளர்கள் இல்லை, பதில் தலைவர் என்று ஒரு நீண்ட நாளைக்கு இந்த பதில் தலைவர் இழுபடுமோ? நீண்ட நாளைக்கு இந்த பதில் தலைவர் என்ற பதவி
அந்த இழுபாடு தான் இந்த கட்சியினுடைய பிளவுக்கு காரணமா என்று கூட பார்க்கலாம்.
ஏனென்றா பொதுச் செயலாளர் பதில் பொதுச் செயலாளர் sumanthiran அவர்கள் சொல்றதை தான் பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் கேட்கின்றாரா?
அப்ப செயலாளரும் பதில்தான், தலைவரும் பதில்தான். அப்ப அங்கு ஜனநாயகம் இருக்கிறதா?
ஆனால் தமிழரசு கட்சியின் ஜாப்புன்ற அடிப்படையில் பதில் என்ற ஒரு விடயமே கிடையாது. தலைவரும் பொதுச் செயலாளரும் தான் இருக்கணும் அப்படி என்ற ஒரு ஜாப் விதி இருக்குன்னு சிலர் கூறுகின்றார்கள். அப்படி என்றால் தொடர்ந்துமே இவர்களே நிரந்தர தலைவராகவும் நிரந்தர பொதுச் செயலாளரும் செயற்படுவார்களா
கூறுகிறார்கள். அப்ப கட்சியினோட வீழ்ச்சிக்கான காரணம் இந்த நீண்ட கால பதில் தலைவர்கள் செயலாளர்கள் அந்த பதவி முறைமையா?
தானான்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றதோ தொடர்ந்துமே. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த ஸ்ரீதரன் சம்பந்தமான அந்த வழக்குகள் கூட இன்னும் சரியான முறையில் முன்னெடுக்கப்படவில்லை.
ஏன்னா இப்ப
ஸ்ரீதரன் தலைவராக தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது அதில் ஏற்பட்ட குழப்பங்கள் கூட.
அது வேற. என்னன்னா இப்ப கட்சி ஒன்று தலைமைத்துவம் ரெண்டு என்ற மாதிரி தான் தமிழரசு கட்சி செயற்படுகிறதா?
ஏன்னா கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு குழு வந்து ஸ்ரீதரன் கேட்கிறத சொல்றதை கேட்கிறதாக இருக்கட்டும், அதே மாதிரி யாழ்ப்பாணம் அங்கே மட்டக்களப்பு சைடில் இருக்கிற கிழக்கு இல்லை மற்றும் யாழ்ப்பாணம் போன்றதை வந்து sanakiyan தலைமையிலான sumanthiran, கிட்டத்தட்ட கிழக்கில் இருக்கிறதே sumanthiran தான் இயக்கிறாரோ என்கிற கேள்வியும் எழுந்திருக்கின்றது.
யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு சைடில் கிழக்கு அடிப்படையிலான தலைமை
ஏனென்றால் அண்மையில் நடந்த chemmani யில் நடந்த அந்த அணையா விளக்கு போராட்டத்தில் அந்த விவகாரத்தில் வந்து sanakiyan வந்து கிளிநொச்சியை தலைமையாக கொண்டு இயங்குற ஒருவர் தான் குழப்பத்தை விளைவிக்கிறேன்னு சொல்றேன்.
சொல்றேன்.
அப்ப வேறொரு கட்சி இளங்குமரன்
ஒரு கிட்டத்தட்ட ஒரே கட்சியில இருந்து கொண்டு தங்களை கட்சிக்காரருக்கு மாறி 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 குழப்பம் விளைவிச்சான்னு சொல்லி கொண்டிருக்கிறேன்.
அப்ப இங்க இளங்குமரன் சொல்றது வேற விஷயம், அது ஆளுங்கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவர் சொல்றார்.
அவர் வெளி கட்சிக்காரர். அல்லது வெளி கட்சி, தமிழரசு கட்சிக்கு வெளியே இருக்கிறவர் தானே.
இவை வெளியே இருக்கிற இவையிலே சொல்றதன் மூலமாக என்ன நடக்குதுன்றா ஒரு பிம்பத்தை காட்டினமா, அதாவது எங்களுக்குள்ள ஒரு பிரிவினை என்கிற ஒரு பிம்பத்தை காட்டி மக்களை குழப்ப முயற்சி செய்கிறார்களா, அல்லது உண்மையிலேயே இவர்களுக்கான பிளவு வந்து எந்த வகையில கொண்டு போய் சேர்க்க போகுது கட்சியை?
தங்களுக்குள்ள பிளவு இருக்கு. ஒரு பாரம்பரிய மிக்க கட்சி வந்து அழிவின் பாதையில் செல்கிறதா?
ஏன்னா அப்படி இருக்க முடியாது. ஏன்னா ஒரே கட்சி இரண்டு நிலைப்பாடுகள், கிளிநொச்சியில் ஒரு நிலைப்பாடுலையும் யாழ்ப்பாணத்தில் ஒரு நிலைப்பாடுலையும் இருக்க முடியாது. அபிவிருத்தி திட்டங்கள் வேறு வேறையா நடக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அந்த நிலைப்பாடு அல்லது கொள்கை என்றது ஒரே மாதிரி தான் இருக்கணும்.
இருக்கணும். ஒரு ஆள் வந்து கூட்டு லக்லஸ்தவானந்த அவருடைய கூட்டை வரவேற்கிறார், அதே நிமித்தம் அவருடைய கூட்டை எதிர்க்கிறார் இன்னொரு உறுப்பினர். அவ
அப்ப அவர் சரளமாக இருக்கிற அதே நேரத்தில் என்ன சொல்றார், எங்களுக்கு இதான் கொள்கைகள்,
எதிர்க்கிறதாங்க அவர்கள் தேசிய பரப்பு, தமிழ் தேசிய பரப்பில் விலகிச் செல்பவர்களோட எப்பொழுதுமே கூட்டு இல்லை என்று ஒரு தலைமை சொல்லுது.
கூட்டு இல்லை என்றது.
மற்ற தலைமை சொல்லுது நாங்கள் இது கூட்டு இல்லை, இது வந்து இணைவு. என்னன்னு சொல்றது, ஆசனங்களை இப்போ உள்ளாட்சி மன்றங்களை கைப்பற்றிக் கொள்வதற்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடு தான் என்று இன்னொன்று ஒரு ஆள் சொல்றார்.
ஆதரவு நிலைப்பாடு சொல்கிறேன். முன்னைய காலகட்டங்களையும் இந்த ஆதரவு நிலைப்பாடு இருந்தது, இப்பயும் இருக்குது என்ற
என்னன்னு விளங்கல. இருக்கு என்ற இன்னொரு அவர் மற்றவர் சொல்றாரு, இல்லை இல்லை அப்படி ஒன்றும் இல்லை, நாங்கள் எப்பவுமே அவங்களோட இணைய மாட்டோம் என்று அவர் சொல்றாரு
எனக்கு தேவை நீதிலே, நேர்மையிலே, நியாயமிலே.
என்று ஒரு ஆள் சொல்லுது. இன்னொரு ஆள் பக்கம் இதுதான் நீதி, இதுதான் நியாயம் என்று இன்னொரு ஆள் சொல்லுது. அப்ப இங்க என்ன நடக்கிறது என்று மக்களுக்கு ஒரு தெளிவை கூறுங்கள்.
ஒரு சிலர் சொல்றாரு என்னடா சமூக வலைத்தளங்கள் பேசுறதுண்டா, ஒரு தமிழரசு கட்சி மீண்டுமே இந்த அரசாங்கத்தினுடைய கட்சியா மாறிட்டோம், இந்த அரசாங்கத்தை சொல்றது தான் செய்யறது ஒரு கட்சியா மாறிட்டோன்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படு.
குறிப்பாக kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் அதை தான் சொல்றார்
அதான் சொல்றேன், இந்த அரசாங்கத்தினுடைய கட்சியா மாறிட்டோம், அதற்காக தான் வேண்டிய சண்டை ஏதோ இருக்கோ என்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது.
என்று கூட இருக்கிறது.
ஆகவே எது எவ்வாறாக இருந்தாலும் கூட தொடர்ந்துமே இந்த அரசியல் பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் தமிழ் மக்களுக்காக இயங்க வேண்டும் என்றுதான் ஒரு இதை வேற்றுமைன்னு சொல்ல முடியாது.
மக்களுடைய ஒரு அவா.
அப்ப இப்படி நாங்கள் கதை கேட்க, இப்படியான செயற்பாடுகளை செய்யக்க இது இன வேற்றுமை, இனவெறி, சிறங்கு சொறி என்றதை யார் சொல்லினம்? உதயகம்மன்பில vimalviracamsa போன்றவர்கள் சொல்கிறார்கள்.
உதயங்கம்பம்பிள்ளை அவர் இன்னொரு விஷயத்தை ஒன்று சொல்லியிருக்கிறார்.
என்ன விஷயம்?
என்ன சொல்லுங்க பாப்போம்.
என்ன சொல்லு, நீயே சொல்லு.
ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்றது தானே, அந்த தாக்குதலை நடத்தியது இராணுவத்தினர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பதற்காகத்தான் ஜேவிபி அரசாங்கம் முயற்சி செய்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை யார் மீது முன்வைத்திருக்கிறார்?
ம் ம் முயற்சி செய்கிறது
அனுர அரசாங்கத்தின் மீது.
ஆந்திரா அரசாங்கம் மேல முன்வச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் பிள்ளையான் தொடர்பான ஒரு தகவலையும் சொல்லியிருக்கார். அண்மையில வந்து ஆனந்த விஜயபால் அவர்கள் சொல்லியிருந்தார், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பிள்ளையான் அவர்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விஷயத்தை வெளியில சொல்லியிருக்கிறார்.
அவர் மற்ற இன்னொன்று சொல்லியிருக்கிறார்.
ம்
இப்போ ஒரு விசாரணை நடந்ததானே பிள்ளையான் அவர்கள்.
ம்
அப்போ விசாரணை நடந்த இடத்துல வந்து ஒரு தமிழ் மொழியிலான வாக்குமூலம் அவர் வழங்கியிருந்தாராம்.
ம்
அந்த தமிழ் மொழி வாக்குமூலம் ஆங்கில மொழிக்கு மாற்றப்பட்டு அது தனக்கு கிடைத்ததாம்.
ஆங்கில மொழிக்கு மாற்றப்பட்டு
அதுல வந்து இந்த ஊற்று ஞாயிறு தாக்குதல் பற்றி எந்த ஒரு கேள்வியுமே கேட்கப்படவில்லை.
கேட்கப்படவில்லை. அப்ப கேட்கப்படாமல் என்னென்று இவர் பதில் வழங்கியிருப்பார்.
வழங்கியிருப்பார் என்ற ஒரு கேள்வி அவர் மீண்டும் அரசாங்கத்தின் மீது முன்வைக்கிறார்.
அப்ப தொடர்ந்துமே இந்த அரசாங்கம் சம்பந்தமான விமர்சனங்களை இவர்கள் முன்வைக்கிற அதே நேரத்துல அரசாங்கம் சம்பந்தமான விமர்சனத்தை முன்வைக்கிறது ஓகே, மீண்டுமே இந்த தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடுகளையும் கையில தூக்கி கொண்டு வராங்க.
அதே நேரத்தில் இப்போ இதே நேரத்தில் சிறிதரன் அவர்கள் முன்னாத்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். என்னது
என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தமிழ் மக்கள் மேல குற்றம் சாட்டுற ஒரு முயற்சியில தான் அரசாங்கம் நடந்துருக்கு.
அடுக்கிறார்? அந்த முக்கியமாக அந்த பிள்ளையான் மீது தான் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் தமிழர், அப்ப அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கு.
ம்
அப்ப அதன் நிமித்தம் தமிழ் மக்கள் தான் அந்த குண்டு தாக்குதல் மேற்கொண்டார்கள் என்ற ஒரு பிம்பத்தை தென்னிலங்கை பரப்பில் வந்து உருவாக்கத்தான் ஜேபி அரசாங்கம் விரும்புகிறதை தவிர குற்றம் செய்த மஹிந்தானியோ அல்ல கோட்டானியோ அவர்களை எந்த ஒரு விசாரணைக்கும் அழைக்கவில்லை, அவர்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை இது என்ற ஒரு விஷயம் சொல்றார்.
ம் ம் உண்மையிலேயே இந்த பிமல் ரத்நாயக்க பேசுகின்ற பொழுதும், அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க பேசுகின்ற பொழுதும் அவர் என்னது சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யாரு இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டதே ஆட்சி மாற்றத்துக்காகத்தான்.
அப்படி சொல்றார்.
அப்ப ஆட்சி மாற்றத்துக்கு நடத்தப்பட்டதுன்னு இவர் சொன்னா அவர் செஞ்சது யாரு?
மஹிந்தானியோ இல்லை கோட்டானியோ
கோட்டையானையோ செஞ்சுட்டு கோட்டை ராஜபக்சானி செய்திருக்கலாம்.
ராஜபஸ்கானி செஞ்சிருக்கான்.
அப்ப இவர்கள் வெறுமனே வாய்ப்பேச்சில மட்டும் நாடாளுமன்றத்திலேயும் சரி வெளியிலேயும் சரி இவ்வாறு பேசுகிறவர்கள் ஏன் வெறுமனே இந்த ஊழல் ஒழிப்புல மட்டுமே அவர்களை தொடர்புபடுத்துகிறார்களே ஒழிய ஒரு இன அழிப்பிலேயோ அல்லது இன அழிப்பு இன அழிப்பு இவர்கள் தொடர்படுத்தலை என்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட இன்னும் பலமா தொடர்படுத்தல?
இன அழிப்பில் ஏன் தொடர்புபடுத்தவில்லை? தமிழர்களுக்கான இன அழிப்பிற்கான தீர்வு ஏன் வழங்கவில்லை என்ற ஒரு கேள்வி வருது. தமிழ் மக்களை தான் தொடர்புபடுத்துகிறார்கள் என்றதான் சிறிதரன் அவர்கள் சொல்லியிருந்தார்.
உண்மையிலேயே ஒரு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் ஏதோ ஒரு வகையில நடந்திருந்தால் அதை வந்து ஒரு முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவரோ சிங்கள இனத்தை சேர்ந்தவரோ தமிழ் இனத்தை சேர்ந்தவரோ நடத்துகின்ற பொழுது அவர் தாக்குதல்தாரி என்று தான் நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தணுமே தவிர அதை முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவர் என்ற தமிழ் இனத்தை சேர்ந்தவர் என்ற விடயத்தை பிரதிநிதித்துவப்படுத்திக்க அங்கே ஒரு இன முரண்பாடு வரும்.
ம் ம் தமிழ் இனத்தை சேர்ந்த ம்
இதுவே நாங்கள் பேசுகின்ற பொழுது சிங்கள இராணுவத்தினர் இன அழிப்பை செஞ்சார்கள் என்று பேசுகின்ற பொழுது இதை இனவாதம் என்று சொல்கிறவர்கள் ஏன் அதை அங்கீகரிக்கின்றார்கள் என்ற கேள்விதான் எழுகின்றது.
ம் அது அது அவங்களுக்கு வந்து என்ன குருக்களுக்கு வந்தால் ரத்தம் அது ஒரு இருக்குல்ல பழமொழி, அப்படித்தான் சட்னி அதுக்கு வந்தால் ரத்தம், அப்படித்தான்.
உண்மை எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அவைக்கு வந்தா ரத்தம். அப்ப அதை இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்ததே இனவாதத்தை ஒழிப்போம்,
ஊழலை ஒழிப்போம்.
ஊழலை ஒழிப்போம். சரி, ஊழலை ஒழிக்கிற சம்பந்தமா பேசுறாருன்னு வச்சுக்கொள்வோம்.
ம்
இனவாதத்தை ஒழிப்போம் என்று பேசுகிறவர்கள் அண்மையில கூட vimalviracamsa பேசிய அனைத்துமே இனவாத கருத்து.
ஒரு வன்மத்தை கொட்டி தீர்த்திருக்க இது chemmani தொடர்பான.
வன்மத்தை chemmani தொடர்பாக ஏன் செம்மணியை புதைகுழியை நாங்கள் அகலோணும் என்றே கேள்வி கேட்டிருக்கிறோம் என்ற விஷயத்தை.
தமிழர்களுக்கு என்ன பயன் இருக்கு?
அப்ப
யுத்தம் நடந்த இடத்துல இருந்து என்ன எலும்பு கூட வரத்தான் செய்யும், அதான் உண்மை என்று கூட சொல்றாரு அவர்.
அவர் சொல்றது இப்ப யுத்தம் நடந்த இடத்துல எலும்பு கூடு பெறத்தான் செய்யும், அது எல்லா பகுதியிலையும் இருக்கிற வளமை தான், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம்.
ம் ம்
ஆனால் அதற்கான நீதி கிடைத்தது. அது யாருடைய எலும்பு கூடுகள்?
ம்
ஏன் இப்படி எலும்பு கூடுகள் சிறு குழந்தைகளுடைய எலும்பு கூடுகள் கூட அங்கே இருக்குது, பொதுமக்களுடைய எலும்பு கூடுகள் இருந்தது என்ற கருத்து தான் இங்கே முன்வைக்கப்படுகிறது.
அதுக்கான நீதி கேட்டால் நாங்கள் பயங்கரவாதிகள் அப்படி கருத்து முன்வைக்கப்படும்.
அப்ப அண்மையில இந்தியாவில் இருக்கிற ஒரு இயக்குனர் வந்து கௌதம் என்கிற இயக்குனர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார், இப்ப விளங்கும் யார் பயங்கரவாதிகள் என்ற விடயத்தை.
ம் கிட்டத்தட்ட ராஜேந்திரன் அவர்களும் சொல்லியிருந்தார்
தமிழ் இயக்குனர் என்ன ராஜேந்திரன் அவர்களும் இந்த விடயத்தை சொல்ல இப்ப தெரியும் யார் பயங்கரவாதிகள்.
chemmani யை வைத்துக்கொண்டு.
உண்மையிலேயே இந்த chemmani விவகாரத்தில் இருக்கிறவர்கள் சிங்களவர்கள் தான் பயங்கரவாதிகள் நாங்கள் சொல்ல வரே இல்லை.
ம்
ஆனால் இந்த விடயத்தை செஞ்சவர்கள் கட்டாயம் பயங்கரவாதிகள் தான்.
பயங்கரவாதிகள்
ஏன்னா உண்மையிலேயே பயங்கரமான ஒரு செயல்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள் தான் சொல்ல அவர்கள் பயங்கரவாதிகள்.
அவர்கள் தான் பயங்கரவாதிகள்.
அப்ப இப்படியாக பல விமர்சனங்கள் இதற்கு chemmani தொடர்பாக முன்வைக்கப்பட்டால் கூட இன்னுமே கொஞ்சம் தாமத போக்குல தான் இந்த ஜேவிபி இருக்கா.
முக்கியமாக நீங்கள் பயங்கரம் இதுன்னு சொல்லிக்கத்தான் வருது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப் போவதாக தகவல் வந்திருக்கு, உண்மையா?
செப்டம்பர் மாதம் நீக்க போயிடும் சொல்லியிருக்கு.
நீக்குவார்களா?
விதகரத்தவர்கள் உறுதிப்பட சொல்லியிருக்கின்றார்.
ம் அப்படி நீக்கப்பட்டாலும் வந்து இந்த அரசியல் கைதிகள் வந்து காணப்படுகிறார்கள், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள், அவர்கள் விடுதலை பெறுவார்களா?
அது அது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அது சம்பந்தமாக அண்மையில் ஒரு சிங்கள பௌத்த பிக்கு கூட மட்டக்களப்பில் ஒரு போராட்டம் செஞ்சிருந்தார். தமிழ் மக்களுடைய போராட்டம் நியாயமானது, அவர்களுடைய அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், காணாமலாக்கப்பட்டவருக்கு என்ன தீர்வு, பயங்கரவாதத்தை உடனே நீக்கணும் என்ற போராட்டத்தை செஞ்சிருந்தார்.
ம் செய்திருந்தார்கள்,
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு விடயதானம் உள்ள வருது. அவர் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, தமிழ் மக்களுக்கான மட்டும் பேசல, முஸ்லீம் சமூகத்துக்குமா பேசியிருந்தார்.
பேசியிருந்தார்
தாடி வளர்த்தா அவர்கள் பயங்கரவாதிகள், மொட்டை வலித்து தாடி எடுத்தால் மலித்தால் அவர்கள் வந்து அகிம்சை வழிவாதிகள் என்று நாங்கள் சொல்றதை நிப்பாட்டணும்.
பயங்கரவாத.
இப்போ அவர் அதற்காண்டி பிக்கோலையே அவர் வந்து காயப்படுத்துறாருன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு சிந்தனை இருக்கு, அதை நிப்பாட்டணும்.
மூட நம்பிக்கை, சமூக முற்கற்பிதம்
முற்கற்பிதம் இருக்கு, அதை நிப்பாட்டணும். ஏன்டா உடனே பார்த்தோன்னே அப்படி நாங்கள் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. உண்மையிலே அவர் யார் என்ற பின்னணியை தெரிஞ்சு கொண்டு தான் அவர் மேல குற்றம் சுமத்தோமே தவிர அவருடைய உருவத்தை வைத்தோ அவருடைய இனத்தை வைத்தோ மொழியை வைத்தோ நாங்கள் அவரை குற்றவாளி என்று சாட்டக்கூடாது என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார்.
தவிர அவருடைய உருவத்தை வைத்தோ அவருடைய இனத்தை வைத்தோ மொழியை வைத்தோ செய்யப்படாது, சாட்டக்கூடாது.
இது உண்மையாக நியாயமான கருத்து. இப்ப சிங்களவர்களும் குறிப்பாக பௌத்த மதத்தைச் சேர்ந்த மதகுருமார்களும் இப்ப போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் தமிழர்களுக்கு ஆதரவாக.
உண்மையிலே முந்தைய காலத்திலே இருந்து சில சிங்கள பௌத்த அவர்கள் வந்து தமிழர்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அவருடைய தமிழ் மக்களுடைய விடுதலை புலிகளுடைய போராட்டத்துக்கு கூட ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள்.
தெரிவித்திருக்கிறார்.
ஆனால் அரசாங்கத்தினால் அவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்
படுகொலை வந்து வந்து தமிழ் மக்கள் மட்டுமில்லை, தமிழ் மக்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்த சிங்கள மக்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
சிங்கள மக்கள்.
இதுதான் வரலாறு.
உண்மையிலேயே இதுதான் வரலாறு. ஏன்னா சிங்கள ஊடகவியலாளர் ஒருவர் கூட உதவி செஞ்சிருக்கின்றார். யாருக்கு? விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு.
அப்ப இந்த விடயங்கள் வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மை.
உண்மையிலே இவர்கள் செய்தது ஒரு விதமான தங்களுடைய மொழியில இருக்கிறவர்களையும் கொலை செஞ்சிருக்கிறார்கள் நான் சொல்லுவேன். சரி, இது இவ்வாறு இருக்க தொடர்ந்துமே இந்த விமர்சனங்கள் chemmani படுகொலை தொடர்பாகவும் செம்மணியில் என்ன நடந்தது என்பது தொடர்பாகவும் நடந்து கொண்டு வர இந்த சூழ்நிலையில இந்த பயங்கரவாத தடை சட்டம் செப்டம்பர் மாதம் நீக்கப்படுமா?
அதே நேரத்தில் நீக்கப்பட்டால் அதுக்கு பதிலாக இன்னொரு சட்டம் வருமா என்றதுதான் முக்கியம்.
புதிய பயங்கரவாத சட்டம் வரும் என்றால் நீங்கள் அதுலேயும் பயங்கரவாதம் என்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்து மீண்டுமே கைதுகள் இடம்பெறுமா?
தேசிய பாதுகாப்பு என்பதன் அடிப்படையில் வரலாம் என்பது என்னுடைய கருத்து.
அதுலேயும் அவர் சொல்றார், பயங்கரவாத சட்டத்தை நீக்குவோம் என்று சொல்றவர்கள் தான் இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டினோரால கைது செஞ்சோன்னு அந்த பிக்கு சொல்லியிருக்கேன்.
கைது செய்திருக்கிறார். அவர் கேட்ட சொல்லியே அது பழைய சட்டத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
பட்டிருக்கிறார் என்ன
அப்ப இவர் புது அரசாங்கம் வந்து பிரயோசனம் இல்லை, பழைய சட்டம் தான் நடைமுறையில் இருக்கு.
பிரயோசனம் இல்லை. அப்ப கொள்கை அளவில் நீங்களும் இப்படித்தான் பயணிக்க போகின்றீர்கள் என்றால் ஏன் மாற்றம் என்கின்ற பெயரை உள்ள கொன்றோனும் என்கின்ற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது.
கொண்டு வரணும்.
இப்படியாக தொடர்ந்து பல விஷயங்கள் இந்த அரசியல் பரப்பில் நடந்த வண்ணம் இருக்கின்றது. அந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்காக என்ன செய்யணும்?
Muspaththi சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.